Envazhi cinema நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள ரஜினி ரசிகர்களுக்கு இந்த நாள் மறக்க முடியாத நாளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்று ஆகஸ்ட் 10, கடந்த ஆண்டு இதே நாளில், அதான் 2023 இதே நாளில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நடிப்பில் நெல்சன் இயக்கத்தில் உருவான Jailer திரைப்படம் உலகெங்கும் வெளியாச்சு. இந்த படம் வெளியான சூழல் என்ன, ஏன் இந்த நாளை வந்து எல்லாரும் ரஜினி ரசிகர்கள் அப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னா ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போகலாம். 2021 வந்து Rajinikanth நடிப்பில் அண்ணாத்த திரைப்படம் வெளியாச்சு. இந்த படம் வெளியான நேரம் வந்து ரஜினி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சோதனை காலம் அப்படின்னா அது மிகையல்ல. காரணம், அதற்கு சில மாதங்களுக்கு முன்பு தான் Rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வரப்போவதில்லை, நிரந்தரமாக அரசியலுக்கு முழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கையை வெளியிட்டு அமைதியாயிட்டார். அது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட 2017லேருந்து 2021 வரைக்கும் ஒரு 5 ஆண்டு காலம் ரஜினி ரசிகர்கள் ரஜினி அரசியலுக்கு வரப்போகிறார் அப்படிங்கிறதுக்காக வந்து ரொம்ப தீவிரமான வேலைகளில் இறங்கியிருந்தாங்க. சொந்த காசை செலவழித்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து அவங்க அந்த கட்சிக்கான கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருந்தாங்க. ரஜினி மக்கள் மன்றம் என்ற பேரில் தற்காலிகமாக அவரது கட்சி வந்து இருந்தது. அதற்கு மிகப்பெரிய அளவுக்கு உடல் உழைப்பு, பொருள் உழைப்பு எல்லாத்தையும் போட்டு வந்து அவங்க அந்த உள்கட்டமைப்பு வசதியை வந்து பிரமாதமாக செஞ்சு வச்சிருந்தாங்க தமிழ்நாடு முழுக்க. அது மட்டும் இல்லை, புதுசாக கட்சி ஆரம்பிக்க போற ஒருத்தர் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகெங்கும் உள்ள தனது ரசிகர்களை ஒருங்கிணைத்து அவங்களுக்கு வந்து அந்தந்த நாடுகளிலேயே வந்து கிளைகள் அமைத்து அதுக்கு பொறுப்பாளர்களையும் அமைத்தது அப்படின்னா தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் இதுதான் முதல் முறை. ரஜினி தான் வந்து அதை செஞ்சார். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து இந்த 2 நாடுகளிலும் உள்ள ரஜினி மக்கள் மன்றத்துக்கு செயலாளர், பொருளாளர் இப்படி வந்து அவர் நியமிச்சார். அதே போல இங்கிலாந்துல இருக்கிற ரஜினி மக்கள் மன்றம் அங்க இருக்கிற நிர்வாகிகளுக்கு பொறுப்பாளர்களை அறிவிச்சார். அமெரிக்கா, இப்படி உலகின் பல நாடுகளிலும் தனது மக்கள் மன்றத்துக்கு பொறுப்பாளர்கள் நியமித்த ஒரே தலைவர் யாருன்னா அது Rajinikanth தான். அப்போ அவர் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் இருந்து அதை அவர் பண்ணலை. அவருக்கு அந்த சூழல் வர முடியாத ஒரு சூழல். அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல அதை வந்து அறிவிச்சாரு. ஆனா பலரால் அதை ஏத்துக்கவே முடியல. அது ஜீரணிக்க முடியாத ஒரு முடிவுன்னு தான் இன்னைக்கு வரைக்கும் பல நண்பர்கள் வந்து சொல்றாங்க. சில ரசிகர்கள் வந்து பரவாயில்ல தலைவா, நீங்க பீஸ்ஃபுல்லா இருந்தா போதும், நீங்க அரசியலுக்கு வரணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க.
திரும்ப வந்து இந்த முடிவை மறுபரிசீலனை பண்ணுங்கன்னு சொல்லி கூட ஒரு உண்ணாவிரதம் எல்லாம் கூட இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில Rajinikanth உடைய அண்ணாத்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தை வந்து வெளியான நாளிலிருந்தே ஏதோ வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து அந்த படத்துக்கு எதிரான விமர்சனங்கள், மிக கேவலமான கேலிகள், இன்னும் சொல்ல போனா சிலரெல்லாம் வந்து Rajinikanth நீ நடிக்கக்கூடாது, ஓய்வு எடுக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னமோ வந்து இவங்களுக்கு வந்து அவர் பெரிய சுமையா இருக்கிறது தான் நினப்பு. அப்படி ஒரு சூழல்ல அந்த படம் வெளியாச்சு. ஆனால் அது வெளியில் இருப்பவர்களால் வந்து கிண்டல் செய்யப்பட்டதை தவிர ரஜினி ரசிகர்கள் அந்த படத்தை வந்து இரு கைகளாலும் ஏந்தி கொண்டார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். நான் சொல்றது வந்து மிகையானதில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ட்ரோல் செய்யப்பட்ட ஒரு ரஜினி படம் அண்மை காலத்துல எந்த படமும் இல்லை. ஆனாலும் கூட இன்னைக்கு வரைக்கும் நல்லா எழுதி வச்சுக்கோங்க, இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஓப்பனிங் கொடுத்த படம்னா அது அண்ணாத்த தான். வேற எந்த படமும் கிடையாது. சிலர் வந்து இந்த பார்வையாளர்களுக்கு அல்லது கேட்கறவங்களுக்கு ஞாபக மறதி அதிகம் நினைச்சுக்கிட்டு இஷ்டத்துக்கு வந்து இவர் நடிச்ச படம் அத்தனை கோடி, அவர் நடிச்ச படம் இத்தனை கோடி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அது எதுவும் உண்மை அல்ல. உண்மையான உண்மை என்னன்னா, Rajinikanth நடித்த அண்ணாத்த திரைப்படம் தான் தமிழக திரைப்பட அந்த வசூல் சரித்திரத்தில் முதல் நாளில் அதிகமாக வசூலை குவித்த படம்னா அது அண்ணாத்த தான். இவ்வளவு தூரம் வந்து அந்த படத்தை இவங்கெல்லாம் கிண்டல் அடிச்சாலும் கூட ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து அந்த படத்தை ஏந்தி தாங்கி பிடிச்சிக்கிட்டாங்க. அதனாலதான் 3 வாரத்துல 250 கோடியை வந்து அந்த படம் வசூலிச்சுது. நான் சொல்ற எதுவும் வந்து சும்மா பேச்சுக்காக சொல்றதில்ல. அது போற போக்குல சிலர் வந்து அடிச்சு விடுவாங்க, எங்க படம் முதல் நாள் 50 கோடி, ஒரே வாரத்துல 600 கோடின்னு அடிச்சு விடுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் இல்லை. பல இந்த படத்துடைய தயாரிப்பாளரே வந்து ஒப்புக்கொண்ட உண்மை அது. அவரே வந்து அடுத்த நாளே வந்து அதை உறுதிப்படுத்தியிருந்தாங்க. ஸோ முதல் நாளில் கிட்டத்தட்ட 39 கோடியை இந்த படம் வசூலை எடுத்தது. 3 வாரங்களில் இந்த படம் 250 கோடி வசூலை குவித்தது. ஒட்டு மொத்தமா இந்த படம் 294 கோடியை வந்து மொத்தமா வசூலை எடுத்தது. இது அண்ணாத்த திரைப்படம். இவர்கள் தோல்வி படம் அல்லது நல்லா இல்லை, கிரிஞ்சியா இருக்கு, போர் அடிக்குது, தலைவர் இன்னும் நடிக்க இப்படியெல்லாம் வந்து சொன்னாங்களே, அந்த படத்தினுடைய வசூல் இது. அதனாலதான் அடுத்த படமும் அவரு சன் பிக்சர்ஸ்க்கு பண்ணாரு. அடுத்தடுத்த படங்களும் Sun Pictures தான் பண்றார். ஏன்னா யார் என்ன சொன்னாலும் ஒரு படத்தை எடுத்து பாதுகாப்பா ரிலீஸ் பண்றது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு தகுதியான ஒரு தயாரிப்பு நிறுவனம் இப்ப இருக்கிறவங்க இல்லை அப்படின்னா அதுல வந்து Sun Pictures தான் நம்பர் 1. அதனால வந்து தொடர்ந்து அவங்களுக்கு படங்கள் தராரு. ஒரு பக்கம் ரசிகர்கள் சோர்ந்து போயிருக்காங்க அவர் அரசியலுக்கு வரலன்னு. இன்னொரு பக்கம் அவரை விமர்சிக்கணும், ஏதாவது ஒரு காரணம் கிடைச்சா போதும் ரஜினியை வந்து மட்டம் தட்டணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு கும்பல். அந்த கும்பல் வந்து அவர் இனி நடிக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க.
இன்னொரு பெரிய ஒரு வெற்றி படம் அவர் வந்து இன்னும் கொடுக்கல அப்படின்னு ஒரு விமர்சனம் வேற. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அதுக்கு முன்ன தர்பார் படமும் கலவையான விமர்சனங்கள் தான், கோவிட்ல மாட்டிக்கிச்சு. ஸோ இப்படி ஒரு சூழல்ல ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து அவர் கொடுத்தாக வேண்டிய ஒரு கட்டாயம். அந்த கட்டாயத்தின் அடிப்படையில் வெளியான ஒரு படம் தான் Jailer. இந்த Jailer திரைப்படம் வந்து ரொம்ப சாதாரணமாக ஆரம்பிச்சு. நான் பல பேட்டிகளில் சொல்லிப்ப, எந்த அமக்கலமும் எந்த ஆர்ப்பாட்டமும் வந்து அவன் பண்ணவே இல்லை. மிக சாதாரண எளிய முறையில ஒரு சின்ன அறிவிப்போட வந்து அந்த படம் தொடங்குச்சு. அதுக்கு அடுத்தும் கூட இந்த தயாரிப்பு நிறுவனமோ அல்லது இயக்குனரோ அல்லது படத்தின் நாயகனோ எந்த விதத்திலும் வந்து இதுக்கு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணி அறிவிப்பு அது இதெல்லாம் வெளியிடவே இல்லை. அவங்க பாட்டுக்கு ஆஸ் யூஷுவல் தங்களுடைய வேலைகளை பார்க்க போயிட்டாங்க. படம் வந்து இயல்பா வந்து வளர ஆரம்பிச்சது. ஒரு குறிப்பிட்ட ஒரு 3 மாசம் இருக்கும். அப்போ வந்து படத்தினுடைய ஒரு அந்த அறிமுகம், அதாவது தலைப்பு அறிமுகம் ஒரு இசையோட வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதுவே வந்து இந்த படம் என்ன ரேஞ்ச் அப்படிங்கிறது சொல்ற அளவுக்கு இருந்தது. ரஜினியோட தோற்றம், அவர் இந்த அருவாளை வந்து கார்ல இருந்து எடுக்கிற அந்த விதம், இதெல்லாம் வந்து அந்த முதல் தோற்றம், அதாவது மோஷன் பிக்சர் அப்படின்னு சொல்ல மோஷன் போஸ்டர், அதிலேயே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதன் பிறகுதான் ஒவ்வொரு நாளும் ஒரு அதிரடியான அறிவிப்பு அப்படின்னு வெளியிட்டாங்க. ஒரு நாள் இந்த படக்குழுவோடு யார் இணைகிறாங்க, Tamanna வராங்க, அப்புறம் ராஜ்குமார், சிவராஜ்குமார் வர்றாரு, அதுக்கப்புறம் ஜாக்கி ஷெரப் வர்றாரு. இப்படி ஒன்னொன்னா போட்டுக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு பார்த்தா மோகன்லால் என்ட்ரி, அதிரடி ஆயிடுச்சு. படத்துக்கான எதிர்பார்ப்பு எங்கேயோ போயிடுச்சு. படத்தை இயல்பா ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனா அவங்க அறிவிப்பு ஒண்ணு ஒண்ணு விட்டாங்க பாருங்க. இந்த அறிவிப்பு விட விட வந்து படத்தின் மீதான எதிர்பார்ப்பு பெரிய அளவு போயிடுச்சு. இந்த படம் பெரிய சாதனைகளை செய்யுன்ற நம்பிக்கை வந்து அப்பயே வந்துருச்சு. நான் வந்து பல்வேறு சேனல்கள்ல Jailer பத்தி பேசியிருக்கேன். அவற்றை தொகுத்தா ஒரு 300 வீடியோவுக்கு மேல வரும். இந்த 300 வீடியோவிலையுமே வந்து எக்ஸ்க்ளூசிவா அந்த Jailer படத்துல என்ன நடக்குது, எப்ப ரிலீஸ் ஆகுது, இந்த படம் எப்படிப்பட்ட வெற்றியை பெறும் அப்படிங்கிறத வந்து நான் ஆரம்ப நாள்ல இருந்தே வந்து நான் அதை சொல்லிக்கிட்டு வரேன். அதே போல படம் வந்து வெளியாச்சு. இப்போ அந்த அண்ணாத்திக்கு யாரெல்லாம் எதிர்மறை விமர்சனம் பண்ணாங்க, தலைவர் வந்து எந்த அளவுக்கு மோசமா பேசினாங்க, அப்படியெல்லாம் அதெல்லாம் வந்து யாரும் அவ்வளவு சுலபத்துல மறந்துடல. அதே நபர்கள் ஜெயிலருக்காக காத்து காத்து கொண்டிருந்தாங்க. Jailer வந்து அந்த படத்தை பார்க்காமலே வந்து விமர்சனம் பண்ணாங்க பல பேர். படம் 9, அதாவது 8, 10ஆம் தேதி படம் ரிலீஸ்னா 9ஆம் தேதி இரவே வந்து இவங்களா ஒரு விமர்சனத்தை வந்து அடிச்சு வச்சுட்டு பேசி வச்சுட்டு அதை ரிலீஸ் பண்ண தயாரா இருந்தாங்க. இங்க வந்து 9 மணிக்கு படம் ரிலீஸ் ஆகுது, 8:30 மணிக்கு வந்து விமர்சனம் போடுறாங்க.
ஒரு நபர் இந்த சினிமாவில் இருந்து கொண்டே, இந்த சினிமா பணத்தை சம்பாதித்து கொண்டே, இந்த சினிமா சாப்பாட்டை சாப்பிட்டு கொண்டே ஒரு நபர் இந்த சினிமாவுக்கு எதிராகவே வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாரு. இந்த படம் ஓட விட மாட்டேன் அப்படின்னு பகிரங்கமா சொன்னார். உலகத்துல யாராவது வந்து அப்படி எல்லாம் சொல்லி பார்த்துருக்கீங்களா சினிமா பத்தி? அப்படி சொன்னா விட்டுருவாங்களா எல்லாரும்? ஆனா இந்த தமிழ் சினிமா வேடிக்கை தான் பார்த்துச்சு, இப்போ வரைக்கும் வேடிக்கை தான் பார்க்குது, எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இந்த படத்தை நான் ஓட விட மாட்டேன், எவ்வளவு நெகட்டிவா போச்சு கிழிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வீடியோவும் இந்த படத்துக்கு எதிரான செய்திகளையும் வெளியிட்டுக்கிட்டே இருந்தார். ஆனா ஜனங்க இம்மி அளவு கூட அதை மதிக்கவே இல்லை. சொல்ல போனா காரி துப்பிட்டாங்க. நான் சொல்ற வார்த்தையில எதுவுமே மிக இல்லை. தியேட்டர்ல படம் பார்த்துட்டு வந்தவங்க அந்த மைக்கை நீட்டி கேள்வி கேட்கறாங்கல்ல, இப்படி கேட்கும்போது யாரும் கேள்வி கேட்காமலே வந்து குறிப்பிட்ட நபர்களின் பெயரை சொல்லி கடுமையா திட்டினாங்க. இவன்லாம் வந்து இப்படி எல்லாம் பேசுறான், காசு வாங்கிட்டு பேசுறான், கூலிக்கு மாறு அடிக்கிறான், இவன் சொல்றது அவ்வளவு பொய்யே, இவர்கள் முகத்துல வந்து இந்த ஜெயில வந்து மண்ணு சேற்றை அள்ளி பூசும் அப்படின்னு தான் சொன்னாங்க. அது அப்படியே நடந்துச்சு. இது எதுவுமே இதெல்லாம் நான் சொல்லலை, படம் பார்த்துட்டு வந்த தாய்மார்கள், படம் பார்த்துட்டு வந்த இளைஞர்கள், பொதுவான அந்த ரசிகர்கள், இவங்க வந்து இந்த படத்தை அப்படியே தாங்கி பிடிச்சாங்க. அந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. படம் உண்மையிலேயே வந்து மிக சிறப்பா இருந்தது. ஒவ்வொரு காட்சியை வந்து சிலிர்ப்பூட்டுகிற மாதிரி தான் இந்த படத்துல அமைஞ்சது. ஒரு 4 காட்சிகளை நான் சொல்ற அந்த 4 காட்சிகளை நினைச்சு பாருங்க, ஜெயிலருடைய சக்சஸ் ஏன் அப்படின்னு புரியும். ஒரு ஆரம்பத்திலேயே வந்து ரஜினி கிட்ட வந்து அந்த ரஜினியோட பேரனை கொல்றதுக்கு 2 பேர் வருவாங்க. அவங்கள திரும்ப வந்து ரஜினி கொல்றதுக்கு போவாரு. அந்த காட்சியில ரஜினி மருமகளை பத்தி ஒருத்தன் தப்பா பேசுவான். அவனை வந்து அவர் எப்படி முடிக்கிறாருன்ற அந்த காட்சியை நினைச்சு பாருங்க. ரியலாவே வந்து அந்த கூஸ் பம் மூமெண்ட்ஸுங்கிறது அதெல்லாம். அதே போல அந்த மோகன்லாலும் ரஜினியை சந்திக்கிற காட்சி, சிவராஜ்குமார ரஜினியை சந்திக்கிற காட்சி, கிளைமேக்ஸ் காட்சி, இது ஒவ்வொன்றும் வந்து இப்ப நினைச்சு பார்த்தாலும் இன்னொரு வாட்டி இந்த படத்தை பார்க்கணும் அப்படிதான் வந்து தோணும் எல்லாருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சிறப்பான ஒரு படமாக இந்த ஜெயிலர் வந்து ரிலீஸ் ஆச்சு. வெளியான அத்தனை இடங்களிலும் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற ஒரே தமிழ் படம்னா அது வந்து இந்த ஜெயிலர் தான். இதுவும் வந்து மிகையானதல்ல. எந்த லாங்குவேஜில், அதாவது எந்த மொத்தம் 5 லாங்குவேஜில் வெளியாச்சு, 5லுமே மிகப்பெரிய வெற்றி. அனைத்து மாநிலங்களிலும் வந்து இந்த படத்துக்கு ஏகோபித்த வரவேற்பு. குறிப்பாக நமது அண்டை மாநிலங்கள் 5 மாநிலங்கள் இருக்கு. இந்த 5 மாநிலங்களிலும் இந்த படத்துக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸுங்கிறது எல்லாருமே வந்து திகைச்சு போயிட்டாங்க. குறிப்பா கர்நாடகாவிலையும் ஆந்திராவிலையும், கர்நாடகாவில் இந்த படம் 68 கோடி வரை வசூல் பண்ணுச்சு. இன்னைக்கு வரைக்கும் எந்த வேற்று மொழி படமும் தொடாத ஒரு சாதனை இது.
திரும்ப அந்த சாதனை முறியடிக்கணும்னு சொன்னா Vettaiyan வந்தாதான், அல்லது ரஜினியோட வேற எந்த படம் வந்தா தான் அது வந்து சாத்தியம் அப்படின்னு அங்க இருக்கிற திரையரங்க உரிமையாளர்கள், விநியோகஸ்தர்கள் சொல்ற அளவுக்கு இந்த படம் சாதனையை குவிச்சுது. அதே போல கேரளாவில், ஆந்திராவில் வந்து ஒரு மாற்று மொழி படம், டப்பிங் படம் 100 கோடியை அள்ளுச்சு அப்படின்னா அது வந்து இந்த ஜெயிலர் தான். அது வந்து இப்பயும் வியந்து போய் சொல்றாங்க, ஜெயிலர் வந்து இங்க வேற்றுமொழி படமா வந்து டப்பிங் படமா வந்து 100 கோடியை வந்து அள்ளுச்சு அப்படின்ட்டு. அதே போல வெளிநாடுகளில் அதுவரை இருந்த ரஜினி படங்களின் சாதனை மொத்தத்தையும் தகர்த்துருச்சு இந்த ஜெயிலர்னு சொல்லலாம். அது முன்ன வரைக்கும் 2.0 தான் வசூலில் மிகப்பெரிய இடத்துல இருந்தது. அதையும் வந்து இந்த ஜெயிலர் வந்து தாண்டிச்சு. ஒட்டு மொத்தமா இந்த படம் 700 கோடி வரை வசூல் பண்ணதா ஒரு கணக்கு இருக்கு. இந்த 700 கோடியில ஒரு 5 கோடி ஒரு 6 கோடி முன்ன பின்ன இருக்கலாமே தவிர இந்த படம் அதற்கு இணையான வசூலை பெற்றது. அதே போல இந்த படம் வெளியே ஓடிடியில வெளியாகும் போதும் வந்து மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது ஜெயிலருக்கு. ஜெயிலர் பொறுத்த வரைக்கும் வசூல்ல 2வது இடத்துல இருக்கு. இது வரைக்கும் இந்த 100 ஆண்டு தமிழ் சினிமா வரலாற்றில் வசூலில் அது 2வது இடத்துல இருக்கு. அப்போ முதல் இடத்துல இருக்கிறது யாரு? அதுவும் ரஜினி நடிச்ச 2.0 படம் தான். ஸோ முதல் 3 இடங்கள் தமிழ் சினிமா வரலாற்றில், அந்த பாக்ஸ் ஆபீஸ் வரலாற்றில் முதல் 3 இடங்கள் என்னென்னு எடுத்து பார்த்தா அது 3மே சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடித்த படங்கள் தான். ஒன்று 2.0, 2 Jailer, 3வது கபாலி. இந்த 3 படங்களும் தான் இப்போ வரைக்கும் வந்து டாப் 3ல வந்து நிற்கிது. அந்த அளவுக்கு வந்து ரஜினியினுடைய மாஸ் இன்னும் அப்படியே இருக்கு, அவருக்கான ரசிகர்கள் அப்படியே இருக்காங்க, அவருடைய படங்களுக்கான மார்க்கெட் வேல்யூங்கிறது அப்படியே இருக்கு அப்படிங்கிறத நிரூபிச்ச படம் தான் இந்த Jailer 2. இன்று அந்த படம் வெளியாகி 365 நாட்கள் நிறைவடைந்திருக்கின்றன. அதாவது முதல் ஆண்டு பிறந்த நாள் இந்த ஜெயிலருக்கு. இந்த ஜெயிலர் அந்த முதல் வருஷ அந்த அனுபவத்தை வந்து பலரும் திரையரங்கில் போய் பார்க்குறாங்க. அந்த படம் வந்து திரும்ப சிறப்பு திரையிடலாக சில அரங்குகளில் திரையிட்டிருக்காங்க. அதையெல்லாம் வந்து ரசிகர்கள் பார்த்து அந்த கொண்டாட்டத்தை வந்து பதிவுகளை வந்து வெளியிடுறதை பார்க்கும்போது வந்து இந்த படம் இன்னும் எத்தனை ஆண்டு கழித்து பார்த்தாலும் இந்த உற்சாகத்தையும் பரவசத்தையும் நிச்சயமா தரும் அப்படின்னு நம்பலாம். ஜெயிலர் முதலாண்டு கொண்டாட்டம் அப்படிங்கிறது ரசிகர்களின் திருவிழாவாக மாறி இருக்கு. இதே மாசத்துல ரஜினிக்கு இன்னொரு ஸ்பெஷல் இருக்கு. அதை இன்னும் 4 நாட்கள் கழித்து தனி வீடியோவை போடுறேன். அது ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டம். அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.